வணக்கம் தமிழ் சொந்தங்களே, நான் கருணாகரன். இன்றைக்கி எது சம்மந்தமான வீடியோ பார்க்க போகிறோன்னா, வெள்ளரி தோட்டம், வெள்ளரிக்காய் சாகுபடி எப்படி பண்ணுறாங்க, அதை எப்படி நடவு பண்ணுறாங்க, அது எத்தனை மாத கால பயிர், எந்தெந்த இடைவெளியில் அதை நடவு பண்ணுறாங்க, அதை எப்படிலாம் நோய் தாக்காமல் பராமரிக்கிறாங்க, அதன் மூலியம் கிடைக்கிற லாபம் என்ன, மகசூல் எவ்வளவு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் ஐயா, உங்கள் பேர், இது எந்த கிராமம், எந்த தாலுக்கா, எந்த மாவட்டத்தில் இருக்குது?
இது வந்து என் பேர் வந்து சுப்பிரமணிங்க.
சரிங்க ஐயா.
சுப்பிரமணி. நான் திருவண்ணாமலை மாவட்டம், கலசப்பாக்கம் தாலுக்கா, பாடக்கம் போஸ்ட்டு, அலங்காரமங்கலம்.
மாவட்டம், தாலுக்கா, அலங்காரமங்கலம் கிராமம்.
அலங்காரமங்கலம் கிராமம். கிராமத்தில் வந்து
இப்போ நீங்கள் இந்த விவசாய நிலத்தில் வெள்ளரி விதை சாகுபடி பண்ணுறீங்க.
வெள்ளரி விதை சாகுபடி சாகுபடி பண்ணுறேன்.
வெள்ளரி சாகுபடி பண்ணுறீங்க. ம்.
இது நான் 2 வருஷமாக தான் போட்டுன்னு இருக்கிறேன்.
சரிங்க ஐயா.
இது கீயை ஃபஸ்ட்டு போடும்போது வந்து 5 அடி விட்டு கரும்புக்கு ஏவி ஓட்டுற மாரி போடணும்.
ஆ. சரி சரி சரி.
ஏவி ஓட்டும் போது வந்து காவா போடும்போது வந்து காவா ஓட்டும் போதே வந்து டிஏபி வந்து மருந்து அது போட்டுக்கிட்டே போயிடணும். அந்த காவாயில்
அந்த மஞ்சு கரை கட்டுறப்பவே அதுக்கு மருந்து போடணும்.
மருந்து போட்டுக்கிட்டே போகணும்.
சரி
பின்னாடி போட்டுக்கிட்டே போயிட்டு மறுபடியும் ரிட்டன் வருதா இன்னொரு சுற்றுல அப்படியே ஓட்டிக்கிட்டே வந்துடணும்.
சரி.
அதே போல் ஓட்டிகிட்டு வந்துட்டு நல்லா புழுதி வந்து நல்லா ஓட்டி நல்லா பராமரிப்பு வந்து
ஒரு 2-3 தடவை அந்த புழுதி நல்லா உழுது அதில் மஞ்சு கரை மாதிரி போட்டு அதிலோட மருந்து கலந்து விதையை நடவு பண்ணுறீங்க.
உழுது மஞ்சள் கரை மாரி போட்டு மருந்து கலந்து கரெக்டாக போட்டுடணும். விதையே வந்து நடணுன்னா நம்ம ஒரு அடிக்கு ஒன்று கரெக்டாக போட்டு எந்த சைடு போடுறோமோ நம்ம விதை கரெக்டாக எந்த சைடு போடுறோமோ அந்த இதுகளே மருந்து கரெக்டாக புருவத்தில் வரணும்.
ஆ ஆ. சரி. ஆ. சரி.
போட்டுட்டு விதை ஒரே விதை தான் நடணும்.
ஒரு ஒரு இதுக்கு ஒரு விதை தான்.
ஒரே விதை தான் நடணும். ஒரு விதை நட்டோம்னா கரெக்டாக பார்த்து நட்டுட்டோம்னா
ஆ. இப்போ ஒவ்வொரு விதையும் எவ்வளோ தூரத்தில் நட்டுன்னு போவீங்க?
ஒரு அடியில் நடலாம்.
ஒரு அடிக்கு ஒரு அடி ஒரு ஒரு விதையை நட்டுட்டு போகிறீங்க.
ஒரு அடிக்கு ஒன்று நட்டோம்னா அது செடி வந்து நல்லா நல்லா ஒரு தெளிவாக வரும்.
சரிங்க ஐயா, நீங்கள் ஒவ்வொரு விதையாக நட்டுறீங்க, அது எவ்வளோ நாளில் அந்த விதை முளைச்சி வந்துடுது?
5 நாளில் முளைச்சி வந்துடும்.
5 நாளில் முளைச்சி வந்துடுது.
5 நாளில் முளைச்சி வந்தோடனே இலை வரும்.
சரி
இலை வந்த உடனே 7 நாளில் வந்து 3 இலை வந்துடும்.
சரி.
7 நாளில் வந்து 3 இலை வந்துடும். அது உடனே வந்து அந்த தையலை வந்து பார்க்கணும். தையல் எதுனா பூச்சி வருதா என்னான்ட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மருந்து வந்து கரெக்டாக போட்டுடணும்.
சரிங்க. சரி சரி.
கம்பெனிலே கொடுக்குறாங்க அவங்களே.
சரிங்க ஐயா.
கொடுத்தாங்கன்னா உடனே வந்து அந்த மருந்து போட்டு அடிச்சிடணும்.
சரி.
களை அடிச்சுட்டு அப்படியே களை வெட்டணும். களை முளைச்சிச்சின்னா களை வெட்டிட்டு அப்புறமேட்டு கரெக்டாக வந்துடும். வந்துட்டு பார்த்துக்கு உடனே அது இவ்வளோ ஹைட்டு வந்துட்டு பார்த்துக்கு 15 நாள் பொறுத்து உடனே வந்து கொம்பு நடணும். 10 அடிக்கு ஒன்று 10 அடிக்கு ஒன்று கொம்பு நட்டுடணும். நட்டுட்டு கரெக்டாக வந்து 10 அடி உயரம், 10 அடி உயரத்தில் வந்து கம்பி கட்டி அந்த சைடு முளைக்குச்சி இந்த சைடு முளைக்குச்சி அடித்து டைட்டாக ஈர்த்து கட்டிடணும்.
சரி.
கட்டிட்டு நல்லா குறுக்கில் வந்து காற்று அடித்தா கூட சாயக்கூடாது. அதனால் குறுக்கில் வந்து 3 லைன் போட்டுடணும். போட்டுட்டு கட்டிட்டு அப்படியே செணல் கட்டணும். செடியில் ஒரு செடிக்குன்னா
ஒவ்வொரு செடிக்கும் ஒரு ஒரு சணல் கட்டி அந்த கம்பியில் மேலே ஏற்றி விட்டுறீங்க அதை.
ஒரு ஒரு செடிக்கும் வந்து ஏற்றிடணும். ஒரு செடி வந்து இருக்குதுன்னா அந்த செடியில் வந்து செணல் வந்து கட்டி கட்டி அப்படியே மேலே போடணும்.
ம். ம்.
அதில் வாங்கிட்டு சைடில் வந்து இது போல் நூல் வரும்.
சரிங்க ஐயா.
இது போல் நூல் வரும். நூல் கட்டிட்டு சணல் இழுத்து அப்படியே போட்டு கட்டிட்டுன்னா கரெக்டாக வந்து நிற்கும். அது அப்படியே உடனே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அது அப்படியே செடி வந்து அப்படியே சணல் மேலே வந்துக்கினே இருக்கும், மேலுக்கு போயிடும்.
சரி சரி. சரிங்க ஐயா. நீங்கள் விதை நடவு பண்ணிடுறீங்க, அது வளர்ந்து வந்துடுது. எத்தனை மாத காலத்தில் அது காய் வைக்க தொடங்குது ஐயா?
காய் வைக்கிறது வந்து ஒரு மாதத்துல காய் வந்துடும்.
ஒரு மாதத்தில் காய் வந்துடும்.
ஒரு மாதத்தில் காய் வந்துடும்.
சரிங்க ஐயா.
நட்டு உடனே ஒரு மாதம் உடனே காய் ஆரம்பிச்சிடும். பூ எடுக்கும். பூ எடுத்த உடனே காய் வந்துடும். உடனே வந்து நம்ம காய் எடுக்கணும். காய் வந்துட்டு பார்த்து எடுத்துடணும். ஒரு ஒரு காய் வந்துச்சுன்னா எடுத்துகிட்டு அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணணும்னா களைக்கொடி வரும்.
சரிங்க ஐயா.
இதில் சைடில் வந்து களைக்கொடி வரும்.
சரிங்க ஐயா.
அந்த களைக்கொடி வந்து நிறைய வரும்.
சரி சரி. சரிங்க ஐயா.
ஒரு விரை நட்டோம்னா அதுக்கு 10 களைக்கொடி வரும்.
சரி சரிங்க ஐயா.
ஒரு விரைக்கே வந்து 10 களைக்கொடி வரும்.
10 களை.
அதெல்லாம் இந்த களைக்கொடியில் வந்து எவ்வளோ பிஞ்சு கொடுத்து வரும் பூ.
ஆமாம்.
அதுபோல் வந்து 10 களைக்கொடி வருதுன்னா ஒரு இது செடிக்கு வந்து அப்போ நம்மளுக்கு வந்து காய் நம்மளுக்கு வந்து மாசல் நல்லா இருக்கும், கொடுக்கும்.
அதிக மகசூல் கிடைக்கும் அதன் மூலிமா.
அது மூலிமா நம்மளுக்கு கிடைக்கும்.
ம்.
கிடச்சிச்சின்னா நம்மளுக்கு நல்லது. இது
சரிங்க ஐயா. நீங்கள் இப்போ இந்த மாதிரி நடுறீங்க, ஒரு மாதத்தில் காய் பறிக்க தொடங்குறீங்க. எத்தனை மாத காலத்துக்கு இந்த செடியில் நீங்கள் காயை பறிக்கிறீங்க ஐயா?
அதெல்லாம் 3 மாதமாக வந்துடும்.
3 மாதத்துக்கு பறிக்க.
கொட்டி கொட்டி
சரிங்க ஐயா. இப்போ நீங்கள் விதை நடவு பண்ணுறீங்க, ஒரு மாத காலத்தில் அது காய் பறிக்க தொடங்குறீங்க, 3 மாத காலம் வரலும் காய் பறிக்கிறீங்க. இடையில இந்த செடிக்கு உண்டான நோய் எதுவும் பாதிக்காதுங்களா? இல்லை அது பாதிச்சா அதற்குண்டான ஒரு சிகிச்சை மாதிரி மருந்து எதனா நீங்கள் கொடுக்குறீங்களா?
கொடுக்குறோம். அதுக்கு வந்து மருந்து வந்து கம்பெனிலே வந்து அவங்க காய் எடுக்கிறாங்க இல்லையா, அவங்களே வந்து செடி வந்து அவங்க ஃபீல்டர் வராங்க.
சரிங்க ஐயா. சரி.
ஃபீல்டர் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஃபீல்டர் வருவாங்க.
சரிங்க.
இந்த காய் வந்து எப்படி வருது, காய் வந்து காய் பார்ப்பாங்க, காய் வந்து சார்பாக வருதா, நல்லா தெளிவாக வருதா, முடக்கு வருதா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மருந்து கொடுப்பாங்க.
சரிங்க ஐயா. ஆ. ம்.
அது உடனே உடனே ஒரு வாரத்துக்கு ஒரு தாட்டி, 15 நாளுக்கு ஒரு தாட்டி அடிச்சிக்கினே இருக்கணும். ஒரு வாரத்துக்கு ஒரு தாட்டி.
சரிங்க ஐயா. இப்போ இந்த இந்த பயிர் வைக்கிறதன் மூலியமா நீங்கள் முதலீடு பண்ணி அந்த பயிர் வைக்கிறீங்களா? இல்லை அந்த கம்பெனிக்காரங்க அதை முதலீடு கொடுத்து நீங்கள் அறுவடை பண்ண பிறகு அதுலேருந்து அந்த அதுக்குண்டான பைசா அவங்க எடுத்துக்கிறாங்களா?
அவங்களையே நம்ம காசு நம்ம கையில் இருந்துச்சுன்னா நம்ம பண்ணலாம்.
நாம் பண்ணிக்கலாம். சரிங்க ஐயா.
காசு கையில் இல்லைன்னா அவங்களே காசு கொடுப்பாங்க.
சரிங்க ஐயா.
நீங்கள் பண்ணுங்கள், பண்ணி செய்யுங்க, எவ்வளோ மாதத்துல வருதோ பார்த்துட்டு அதை கழிச்சிட்டு மீதி பணம் வந்து வீட்டே எடுத்தாந்து கொடுத்துடுவாங்க காசு.
சரிங்க. சரிங்க. இந்த காயை நீங்கள் பறிக்க தொடங்கணுன்னா தினம் தினம் காயை பறிப்பீங்களா? இல்லை 2-3 நாள் ஒரு முறை பறிப்பீங்களா? இல்லை வாரம் ஒரு முறை பறிக்கிறீங்களா ஐயா?
தினமும் ஒரு நாள் தினமும் பிரச்சனை காய் பறி.
தினமும் ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ காய் அறுப்பீங்க?
ஒரு நாளைக்கு வந்து 100 கிலோ இருப்போம்.
100 கிலோ அறுக்குறீங்க. 100 கிலோ.
100 கிலோ வரும், 200 கிலோ வரும்.
ஆ. 200 கிலோ வரும். நாளை பொறுத்து.
200 நாலு இவ்வளோ காய் நம்ம மருந்து அடிக்கிற மாரியே மருந்து அடித்து சாகுபடி பண்ணி இப்போ செடி வந்து பராமரிப்பாக பண்ணோம்னா 200 கிலோ 250 கிலோ வரும் ஒரு நாளைக்கு.
இந்த நாளைக்கு இவ்வளோ காய், நான் ஒரு நாளைக்கு அப்படி காய்ங்கிற மாதிரி. ஆ. சரி. ஒரு நாளைக்கு சுமார் ஒரு 100லிருந்து 250 கிலோ வரலும் அறுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
சரிங்க ஐயா. இப்போ நீங்கள் இந்த காயை அறுவடை பண்ணிடுறீங்க. 200 கிலோ 250 கிலோ அறுவடை கொண்டு போய் வைக்கிறீங்க. தரம் பிரித்து வைக்கிறீங்க. இதை நீங்களாக கொண்டு போய் எங்கன்னா கம்பெனிக்கு ஏற்றுமதி பண்ணுறீங்களா? இல்லை உங்கள் அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்க வந்து அவங்களே ஏற்றுமதி பண்ணின்னு போயிடுறாங்களா?
அவங்களே வந்து ஏற்றுமதி பண்ணிக்கிறாங்க. இங்கே
அவங்களே வந்து இங்கே வாங்கிட்டு போயிடுறாங்க. ஓ!
ஃபீல்டுலேயே வந்து பார்த்துட்டு நேரடியாக தோட்டத்துக்கே வந்து வச்சோம்னா நம்ம எடுத்து போய் மூட்டை வச்சோம்னா இது எத்தனை ரகம் இருக்கா ஜெல்லாயில் ஜெலிச்சோம்னா அந்தந்த ரகத்துக்கு அப்படி அப்படியே பாக்ஸ் பண்ணி அவங்க ஏற்றுமதி பண்ணிக்கிறாங்க.
அவங்க நேரடியாக தோட்டத்துக்கே வந்து நீங்கள் காயை பறித்து வச்சிங்கன்னா அவங்க ஏற்றுமதி பண்ணி கொண்டு போயிடுறாங்க. ஆ. சரிங்க ஐயா.
முடிஞ்சிச்சா அவங்க 15 நாளில் பில்லும் போடுவாங்க. நம்மளுக்கு காசு தேவைன்னா பில்லு போடுவாங்க.
சரிங்க ஐயா.
அப்படி இல்லைன்னா மொத்தமாக வேணுமானா கரெக்டாக வாங்கிக்கலாம்.
நீங்கள் மொத்தமாக வாங்கிக்கலாம். ஆக மொத்தத்தில் விவசாயிங்க நீங்கள் எங்கேயும் வெளியே போய் அலைய தேவை வேண்டிய அவசியம் இல்லை.
எங்கேயும் அவசியம் இல்லை, எங்கேயும் போக தேவையில்ல.
இங்கேயே வந்து அவங்க எல்லாத்தையும் இங்கேயே முடித்து உங்களுக்கு இங்கேயே பில் செட்டில் பண்ணுறாங்க.
பில் செட் பண்ணுறாங்க.
சரிங்க ஐயா.
நம்ம எங்கேயுமே போயிட்டு இப்படி அப்படின்னு வெளியில் போய் இல்லை.
மற்றபடி நம்ம இந்த நெற்கமிட்டிக்கு போகிற மாதிரியோ இல்லை இந்த கரும்புக்கு ஆலைங்களுக்கு போயிட்டு அலையிற மாதிரியோ அதெல்லாம் எந்த ஒரு அலைச்சலும் தேவையில்லை.
அதெல்லாம் எதுவும் இல்லை, அதெல்லாம் இல்லை. கரும்புக்கு ஆலைக்கு போகணும், அங்கே பில்லு வரல, கமிட்டிக்கு போயிட்டு பில்லு வராமல் அங்கே போனோம்னா இது எதுவுமே இல்லை.
ஆ. ஆமாம். நெல் நான் கமிட்டிக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் அலையணும், பில்லு வராமல் அதுக்கு போன்ற அலைச்சல்லாம் அங்கே இதில் எதுவுமே இல்லை.
நம்ம முடிஞ்சிச்சா இன்றைக்கி முடிஞ்சிச்சா 3 நாள் 5 நாளில் ஏதாந்து வீட்டை ஏதாந்து பேமெண்ட் ஏதாந்து கொடுத்துருவாங்க.
சரிங்க ஐயா. இந்த இந்த பயிர் வைக்கிறதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் இருக்குது. மக்களுக்கு உண்டான அதிக ஒரு பலனும் இதில் கிடைக்குது.
லாபம் இருக்குது. இதை கண்டிப்பாக செய்யலாம். அவங்க செஞ்சாங்கன்னா
சரிங்க ஐயா. இந்த காயை விளையுது, இதை ஏற்றுமதி பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுங்களா ஐயா? அந்த காய் மூலிமா
இந்த காய் மூலிமா வந்து ஊறுகாய் பண்ணுறாங்க.
ஊறுகாய்க்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஐயா, இப்போ நம்ம நாட்டுக்கு தான் இது ஏற்றுமதி பண்ணுறாங்களா?
ஊறுகாய்க்கு
இல்லை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறீங்களா?
வெளிநாட்டுக்கு வெளிநாட்டுக்கு போகுது.
வெளிநாடுக்கு தான் அதிகப்படியான ஏற்றுமதி வெளிநாடுகளுக்கு தான் போகுது.
ஆ வெளிநாட்டுக்கு போகுது.
நம்ம நாட்டுக்கு கம்மியாக தான் அது போயிட்டுருக்கு.
நம்ம நாட்டுக்கு வந்து கம்மியாக இருக்குது, இது வெளிநாடு போயிடுது.
வெளிநாடுகளில் இந்த ஊறுகாய்க்கு பயன்படுத்துகிறாங்க.
ஊறுகாய்க்கு பயன்படுத்துகிறாங்க.
வெள்ளரி மூலிமா மற்ற விவசாயிகளுக்கும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும்.
நல்ல ஒரு லாபம் கிடைக்கும்.
இது கண்டிப்பாக தாராளமாக மற்ற விவசாயிகளும் இதை கையில் எடுத்து செய்யலாம்.
செய்யலாம்.
ஏன்னா அதிகமாக லாபம் கிடைக்குது.
கிராமத்தில் வந்து ரொம்பவும் தெரியாது, இந்த காய் நட்டுக்கிறது தெரியாது, இருக்காது.
சரிங்க ஐயா. ஆமாம், தெரியாது. நிறைய பேருக்கு இது விழிப்புணர்வு இல்லாமல் தான் இருக்குது.
நம்மளுக்கு வந்து
இப்போது இந்த சுற்று வட்டார பகுதிகளில் பார்த்தோன்னா நான் அதிசயமாக நீங்கள் பயிர் வச்சுருக்கிறத தான் பார்க்குறேன். வெளியில் பார்த்துருக்குறேன்.
பார்க்குறேன்.
ஆனால் இந்த பகுதிகளில் நீங்கள் வச்சுருக்கிறது தான் இப்போ நான் பார்க்குறேன்.
அதிகமான ஃபீல்டுனா அந்த ஃபீல்டு நம்ம அலங்காரமங்கலத்தில் வந்து ஒரு 20 ஃபீல்டு கூட வராது, 10 ஃபீல்டில் வரும்.
ஆ சரிங்க. 10 ஃபீல்டு வரும். ஆமாம், 10 பேர் நட்டுருக்குறாங்க.
10 பேர் நட்டுக்கிறாங்க. அதுக்கே வந்து கரெக்டான மகசூல் வருது. வண்டி வரும், அவங்களே வந்து பாதுகாப்பாக எடுத்துன்னு போயிடுவாங்க.
இப்போ வந்து நீங்கள் இதை வந்து நிறைய பேர் நிறைய விவசாயிங்களுக்கு இதை சொல்கிறீங்களா ஐயா? நீங்கள் இந்த பயிர் வையுங்க, இதன் மூலிமா நல்ல லாபம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களா ஐயா?
சொல்லிக்கிறேன்.
சொல்லியிருக்கிறீங்க.
சொல்லியிருக்கிறேன்.
சரிங்க ஐயா.
அதுபோல் 2 பேர் நட்டுக்கிறாங்க.
சரி சரிங்க ஐயா.
அவங்களும் வந்து நல்லா காய்
இந்த வெள்ளரி விவசாயத்தை பற்றி ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் மற்ற விவசாயிகளுக்கு எப்படி பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப அற்புதமாக அழகாக சொல்லியிருக்கிறீங்க.
செய்யலாம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.
அவங்க அறுவடை பண்ணி வச்சுருக்கிறாங்க காய். இது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஒரு மகசூல். பாருங்கள் எத்தனை விதத்தில் காய்ங்க இருக்குது பாருங்கள். முதல் தரம், இரண்டாம் தரம், இதிலும் கொஞ்சம் பெருசாச்சுன்னா அதை ஒரு மூன்றாம் தரமாக பிரிக்கிறாங்க. அது ஒவ்வொரு காய்க்கும் அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி விலை போகுது. இதுக்கு ஒரு ரேட்டு, இதுக்கு ஒரு விலை. அது மாதிரி ஒவ்வொரு காய்க்கும் அதனுடைய தரத்துக்கு ஏற்ற மாதிரி விலையை நிர்ணயிக்கிறாங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் அதுக்கேற்ற விலை, அது கொஞ்சம் சிறுசாக இருந்தால் அதுக்கேற்ற விலை. இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா இதை அறுவடை பண்ணி இதை அவங்க கம்பெனி மூலிமா ஏற்றுமதி பண்ணி ஒரு தனியார் நிறுவனம் வந்து அதை ஏற்றுமதி பண்ணுது. ஏற்றுமதி பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வெளிநாடுகளுக்கு இதனுடைய ஏற்றுமதி அதிகமாக பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் தான் ஏற்றுமதி அதிகமாக இருக்குது. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணி அங்கே வந்து அந்த ஊறுகாய் அந்த மாதிரியான பல்வேறு விதமான பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு இந்த தனியார் நிறுவனங்கள் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுது. நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா அது இதனுடைய இந்த இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதனுடைய விழிப்புணர்வும் நமக்கு கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம இந்தியாவில் பயன்படுத்துகிறதும் நம்ம கம்மியாக தான் பயன்படுத்துகிறாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அதிகமாக நம்முடைய மக்கள் வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கான வெள்ளரிக்காய் அந்த பெருசாகிடுச்சுன்னா அதை பயன்படுத்துகிறாங்க. கொஞ்சம் தோலை சீவிட்டு அதில் உப்பு காரம் எதனா போட்டு அதை சாப்பிட்றாங்க. அதையும் பார்த்திங்கன்னா அதுக்கும் இது பார்த்திங்கன்னா அந்த தயிர் பச்சடி, பச்சடிங்களில் போடுறதுக்கு இந்த வெள்ளரிக்காயை பயன்படுத்துகிறாங்க.
பெரும்பாலும் அதிகமாக நம்ம இப்படி தான் பயன்படுத்திருக்கோமோ, இது ஒரு ஊறுகாயாக நம்ம அதிகமாக பயன்படுத்தினது இல்லை. இதை பார்த்திங்கன்னா வெளிநாட்டு அயல்நாட்டுக்காரங்கெல்லாம் வந்து இதை ரொம்ப அற்புதமாக பயன்படுத்தி அவங்க நாட்டுக்கு உண்டான தேவைகளை அவங்க பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது பாருங்கள், இது கொஞ்சம் ரொம்ப பெருசாக அறுவடை ஆகிருக்கு, ரொம்ப பெருசாகிடுச்சு. கொஞ்சம் லேட்டாக அறுவடை பண்ணவும் இந்த சைஸ் இருக்குது. இன்னும் அது வந்து இந்த பியூட்டி பார்லர்லாம் பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், குளிர்ச்சிக்கு வெட்டி கண்ணுக்கு வைப்பாங்க பாருங்கள். குளிர்ச்சியாக இருக்கணுன்றதுக்காக வெட்டி கண்ணில் வைப்பாங்க பார்த்தீங்களா. இது பாருங்கள் எப்படி இருக்கு. இந்த மாதிரி வெட்டி அந்த ஐஸு சும்மா கண்ணில் வைக்கிறதுக்கு. இதை நம்ம இப்போ அப்படியே கடிச்சு சாப்பிட்டோம்னா இந்த காய் நம்ம வந்து சிறுசாக இருக்கிறப்ப சாப்பிட்றப்போ உடம்புக்கு வந்து சூட்டை தான் உண்டாக்கும், ரொம்ப ஹீட் ஆகிடும் பாடி. ஆனால் இந்த சைஸில் பெருசாக வந்து சாப்பிட்றப்போ நம்ம உடம்புல இருக்கிற சூட்டை குறைக்கும். இதை பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசில் சாப்பிட்டோம்னா குளிர்ச்சி உண்டாக்கும், இந்த சைஸில் சாப்பிட்டோம்னா சூட்டை உண்டாக்கும். அதுதான் இதில் இருக்கிற வித்தியாசம். பெருசான பிறகு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு தேவையான அத்தனை குளிர்ச்சியை கொடுக்கும். சிறுசாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சூடு தான் உண்டாகும். அதனால் இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே பயன்படுத்தாமல் இந்த ஊறுகாய் அப்படின்னு பல்வேறு செய்முறை மூலிமா இதை நம்ம பயன்படுத்துகிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.